வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நில மோசடி விவகாரத்தில் முதல் முறையாக பத்திரப்பதிவுத்துறையில் டிஐஜி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் முதல் முறையாக பதிவுத்துறையில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு இது. இதை பற்றிய பேச இருக்கிறது இந்த அமர்வு. 8 முறை வில்லங்க சான்றிதழ் முறைகேடான ஆசாமிகளுக்கு உடந்தையாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பகிரங்கமாகவே பத்திரப்பதிவுத்துறையில் மோசடி நடந்தேறி வருகிறதா, பதிவுத்துறை உதவி செய்து வருகிறதா என்பது பற்றியே பேச இருக்கிறது இந்த அமர்வு. 3 விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். faira அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி பங்கேற்கிறார். சார்பதிவாளர்கள் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு வசந்தகுமார், முன்னாள் மாவட்ட பதிவாளர் முனைவர் பாலு. மூவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். 3 பேருக்கும் வணக்கம். திரு ஹென்றி, டிஐஜியினுடைய கைது நான் தொடக்கத்துல சொன்னேன், இதுதான் முதல் கைது, இதுக்கு முன்னால் இப்படி நடந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னது சரியா? முதல்ல இதுக்கு முன்னால இதே மாதிரி பதவியில் இருக்கிறவங்க யாராச்சும் கைதாகி இருக்காங்களா?
இல்லை, எனக்கு தெரியல. இல்லை, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. பதவியில் வந்து இப்படி பதவி உயர்வு பெற்று பணியில் இருக்கும்போது கைது செய்யப்பட்டதா எனக்கு தெரியல.
இந்த விவகாரத்துல என்ன நடந்தது? இந்த அரெஸ்ட் வந்து கோர்ட்டினுடைய உத்தரவின்படி சிபிசிஐடி விசாரிச்சு நடந்ததா, இல்ல இது ஏதாவது பழிவாங்கும் நடவடிக்கை, வேற ஏதாவது காரணங்களா இதுக்கு?
நான் முழுசாக சொல்லிடுறேன் சார். ஏன்னா எடுத்த உடனே ஷார்ட்டாக இது பழிவாங்கும் நடவடிக்கை, நீதிமன்றத்தின் நடவடிக்கையின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டது அப்படின்னு மேலோட்டமாக நம்ம சொல்லிடலாம்.
சொல்லிருங்க நான் உங்களை.
பொதுவாக இயல்பாக என்னென்னா, இந்த பதிவுத்துறை வந்து நீங்கள் ஆவணங்களை பதிவு செய்யக்கூடிய விஷயம் வந்து 1865 இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. இதில் என்னென்னா, இந்த ஸ்டார் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அது ஸ்டார் 2.0 வந்தோடனே அப்புறம் ஸ்டார் 1.0 சொல்லிட்டோம். ஸோ அந்த ஸ்டார் திட்டம் கொண்டு வரும் பொழுது அதுக்கு முன்பாக உள்ள ஆவணங்கள் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகிருக்காது, கணினிமயமாக்கப்பட்டிருக்காது. அப்போ அந்த ஆவணங்கள் எல்லாம் கணினியில் ஒளிவருடல் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்டேட் பண்ணணும் அந்த விவரங்கள் எல்லாம். ஸோ I think அது 2001, 2, 3 அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ் ஸ்டேஜாக ஒரு 100 ஆஃபீஸு 100 ஆஃபீஸு அப்படி கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது அதில் ஸ்டாஃபுங்களுக்கு வந்து அப்போ ஸ்டாஃப் வந்து இல்லை, போதிய அலுவலர்கள் பதிவுத்துறையில் இல்லை, பதிவுத்துறை அலுவலர்கள் வந்து பற்றாக்குறையாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட காலங்களில் realestate வந்து அசூர வளர்ச்சி இருக்குது.
நீங்கள் ஒரு இப்போலாம் வந்து ஆண்டுக்கு ஒரு 30 லட்சம் ஆவணங்கள் அப்படின்னு தோராயமாக பதிவு செய்யப்படுது இல்லைங்களா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கெலாம் சார் பதிவாளர்கள் வந்து பதிவு அலுவலகத்துக்கு போயிடுவாங்க. இரவு 11 மணி, 12 மணி, 1 மணி வரைக்கெல்லாம் நீங்கள் மிட் நைட்லலாம், ஏன்னா அப்போல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆவணங்களை பதிவு செய்யணுங்கிறதுலாம் இல்லை, ஆஃப்லைன் தான். இரவு நேரங்கள் வரைக்கும் நீடிக்கும். சுபமுகூர்த்த தினங்கள்லாம் மிட் நைட் வரைக்கும் ஆவணங்களை பதிவு செஞ்சுட்டு இருப்பாங்க. சில அலுவலகங்களை விடிய காலம் வரைக்கும் பதிவு பண்ணிட்டுலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகள்லாம் அப்போ இருக்கும். அப்போ இருக்கும் பொழுது பொதுவாக உங்களுக்கு சார் பதிவாளர்கள் வந்து அந்த ஆவணங்களை பதிவு செய்யறது ஒரு புறம், அதே ஈக்குவலாக உங்களுக்கு இது வில்லங்க சான்றிதழ் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அதுக்கு ஒரு ஹெட் ஆஃப் அக்கௌண்ட் இருப்பாங்க, அவங்க ஒரு சைனை போட்டு இவங்க ஒரு சைனை போட்டு அமுச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பதிஞ்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் சைனை போட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து இதை எல்லாத்தையுமே மென்பொருளில் ஏற்றணும், ஸ்டார் திட்டத்தில் ஏற்றணும் போது அவங்க ஒரு அவுட் சோர்சிங் கொடுக்குறாங்க கம்ப்ளீட்டாக. அவுட் சோர்சிங் கொடுக்கும்போது அவுட் சோர்சிங் எல்லாமே யாருன்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படித்தவங்க, கணினி பொறியாளர்களாக இருப்பாங்க. அப்படி கொஞ்சம் camera operator, data entry operator, இப்படி கணினியை ஆப்ரேட் பண்ண இயக்க தெரிஞ்ச இருக்கக்கூடியவர்கள் தான் அதை அந்த பணியை வந்து மேற்கொண்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ஆவணங்களை எல்லாம் ஒளிவருடல் பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டரில் ஏற்றணும். ஏற்றக்கூடிய பொறுப்பு பதிவு அலுவலகத்தில் இருக்கிற யாருக்கிட்டையும் இல்லை. அது முழுக்க முழுக்க தனியாக வெளியிலேருந்து அவுட் சோர்சிங் கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கவுண்டிங் கணக்கு, ஒரு பத்திரம் அடித்தா இவ்வளோன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக நீங்கள் ஒரு சொத்து, ஒரு டாக்குமெண்ட்டில் ஒரு 10 சொத்து விவரங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒன்றை மட்டும் ஏற்றிட்டு விட்டுருவாங்க. டாக்குமெண்ட் ஏற்றியாச்சு, முடிஞ்சிடுச்சு, அடுத்த டாக்குமெண்ட், அடுத்த டாக்குமெண்ட், அடுத்த டாக்குமெண்ட் இஷ்டத்துக்கு ஏற்றிடுவாங்க. இன்னும் கூடுதலாக அந்த டாக்குமெண்ட்லாம் இப்போ நீங்கள் பழைய ப்ரிஸ்கிரிப்ஷன், டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்துருப்பீங்க, பழைய காலத்து ஜோசியம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அந்த எழுத்துக்கள்லாம் கிறுக்கி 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 இருக்கும், கோர்த்து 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 இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய தமிழ் மாதிரி நீட்டாக நீங்கள் டைப் பண்ணிலாம் இருக்காது. அப்போ அந்த ஆவணங்களுடைய விவரங்களை கூட தவறுதலாக எழுதிடுவாங்க, புலையன்களை தவறுதலாக எழுதிடுவாங்க, சொத்து விவரங்களை தவறுதலாக எழுதிடுவாங்க, ஏன் வாங்குறவங்க விற்கிறவங்களை கூட தவறுதலாக அதில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஆவணங்களுடைய தன்மையை கூட அது வந்து கிரைய பத்திரமா கிரைய ஒப்பந்தம் அதை கூட தவறுதலாக இப்படி வந்து பிழைகளோட தான் நீங்கள் ஆவணங்களை வந்து பதிவேற்றம் செஞ்சிடுவாங்க. அப்போது இந்த பிழைகள் எப்போ தெரிய வரும்னா, இப்போ என் பேரில் இருக்கிற சொத்தை நான் வங்கியில் கடன் பெற போனாவோ இல்லை இன்னொரு நபருக்கு விற்க போனாவோ நான் வில்லங்க சான்றிதழ் போடுவேன் இல்லைங்களா? அப்போ தான் எனக்கு வந்து பேங்க் சொல்லும், இந்த மாதிரி உங்கள் பேரில் டிரான்சாக்ஷன் இல்லையே, என்ட்ரிஸ் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் போய் அந்த இண்டெக்ஸ் கரெக்ஷனை வந்து நான் கரெக்ட் பண்ணுறதுக்கு சொல்லுவேன். ஸோ இண்டெக்ஸ் கரெக்ஷன் கரெக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, பதிவு அலுவலகத்தில் செயல்படக்கூடியவர்கள், யாரையும் தனி நபரை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, பதிவு அலுவலகத்தில் செயல்படக்கூடியவர்கள் அதில் நீங்கள் ஒருவேளை அது அடமான கடன் பத்திரமா இருந்ததுன்னா அதை தூக்கிட்டு நீங்கள் வந்து அதில் சேல் டீடை கரைய பத்திரத்தில் வச்சிடலாம். கரைய பத்திரமா இருந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு ஆவணத்தை அதில் இன்செர்ட் பண்ணிடலாம். அப்படி இன்செர்ட் பண்ணி அவங்க வந்து திருத்தம் செய்கிறதுக்கு அனுப்புவாங்க. அப்போ நீங்கள் அனுப்பும் பொழுது tamilnadu முழுவதும் இருக்கிற, அப்போ 50 பதிவு மாவட்டம் இருந்தது, இப்போ 55 இருக்குது, அப்புறம் 1 2 இப்போ கூடியிருக்கு. அந்த தமிழகம் முழுவதும் இருக்கிற மாவட்ட பதிவாளர்கள் தான் அதை வந்து திருத்தம் பண்ணுறதுக்கான பொறுப்பு.
ஆனால் இந்த ஆவணங்களெல்லாம் பார்க்கணுமா, வெரிஃபை பண்ணணுமா, ஆன்லைனில் செக் பண்ணணுமானா அப்படி எந்த விதமான வழிகாட்டு சுற்றறிக்கையும் பதிவுத்துறையில் வந்து போடப்படலை. நீங்கள் அங்கேருந்து சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆவணங்களை ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பும்போது அதை அந்த அடிப்படையில் அதை திருத்தம் பண்ணி அனுப்ப வேண்டியது தான் பொறுப்பு. அப்படி நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் ஒரு 2000த்துல இது 200லேருந்து 250 கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எல்லா ஆவணங்களும் பிழைகளாக இருக்கும். ஸோ அப்படி நம்ம மாறும்போது மேக்சிமம் 1-2 ஆவணங்கள் சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி நீங்கள் கரெக்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாகவே நீங்கள் கரெக்ஷன்ஸ் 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 வரும்போது இண்டெக்ஸ் கரெக்ஷன்ஸை வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி என்ன அனுப்புகிறாங்களோ அந்த அடிப்படையில் மாவட்ட பதிவாளர்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணி அனுப்ப வேண்டிய பொறுப்பு தான் அவங்களுக்கு இருந்தது.
சரி,
ஒருவேளை அந்த மாவட்ட பதிவாளர் பதவியிலே இருக்கும் பொழுது, அந்த அலுவலகத்திலே பணியாற்றும் பொழுது அந்த கரெக்ஷன்ஸை பற்றி இவருக்கு தெரிய வந்திருந்து பதிவு அலுவலகத்தில் யாரோ ஒருத்தங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க தெரிய வந்தால் அந்த மாவட்ட பதிவாளரே புகார் கொடுத்திருந்தா நேரடியாக அந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சம்மந்தப்பட்டவங்க மேலே தான் புகார் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். அங்கே யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்றதை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இவர் பதவி உயர்வு பெற்றிருந்தாலும் ரிட்டையர்ட் ஆனாலும் கிரிமினல் கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு எந்தவித வரம்பும் கிடையாது. ஸோ அதனால் இவர் அதன் பிறகு இப்போ அந்த அலுவலகத்திலேருந்து மாறிட்டார். அப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டது, அது சரி செய்யப்பட்டது. இப்போ வரைக்கும் நீங்கள் இண்டெக்ஸ் கரெக்ஷன் இருக்குதா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் தொடருது. மேபி அப்போ வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு 200 250 மாவட்டத்துக்கு வந்தது, இப்போ 20 25 வரலாம், குறைக்கப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டரைஸ்டு ஆனதுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு வராங்க.
நீங்க அதாவது இப்ப என்னன்னா இந்த ரவீந்திரநாத்தினுடைய மேல அந்த வெளியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் திருத்தப்பட்டதுக்கு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
Yes, absolutely.
Okay,
என்ன not only Ravindranath, நான் ஜென்ரலாக பொதுவாக பேசிகிட்டு இருக்கேன். அவருன்னா என்னென்னா மாமனா மச்சானா அண்ணனா தம்பி அதெல்லாம் கிடையாது.
ஓகே, சரி.
இயல்பாக என்ன நடக்குது பதிவுத்துறையில், என்ன பிரச்சனை என்ன, ஏன்னா நீங்கள் டைட்டில் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அதனால் இயல்பாக ஸ்பெசிஃபிக்காக நம்ம அதை ஏதாவது மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா நம்ம அப்படி பேசியிருக்கலாம். நம்ம தலையங்கமே பகிரங்க மோசடிக்கு துணை போகிறதா பதிவுத்துறைங்கிறதா நம்ம தலையங்கம். அதனால நான் அப்படி பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் அந்த மாவட்ட பதிவாளர் வந்து அதை திருத்தம் பண்ணிவிட்டு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுறாரு, அப்புறம் ப்ரொமோஷன் ஆயிடுறாரு. ப்ரொமோஷன் ஆகும்போது இந்த பிரச்சனைகள் கண்டறியப்படுது.
இல்லை, இதையெல்லாம் இல்லை இதையெல்லாம் இப்போ நீங்க சொன்ன இதை எல்லாமே எதுவுமே விசாரிக்காம தான் இங்க போலீஸ் நடவடிக்கை எடுத்துட்டாங்களா?
அதுதான் சார் சொல்ல வந்தேன். நீங்கள் ஆமாம் சார், 2011 கேஸ் இல்லை சார் இது வந்து இப்போ அவர் ஏஐஜியாக சவுத் சென்னையில் வந்து பணியாற்றி இருக்கிறாரு.
2011 கேஸ் தானே சார் இது? 2011.
அந்த காலகட்டத்தில் வந்து நடைபெற்ற குற்றம்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் என்னன்னா நீங்கள் வந்து ஒரு மார்க்கேஜ் டீடு அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சேல் டீடை அங்கே வந்து இன்சர்ட் பண்ணி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை இவர் இண்டெக்ஸ் கரெக்ஷன் பண்ணி பண்ணுறாரு. ஒருவேளை அப்பவே இவர் கண்டுபிடிச்சி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தால் சம்பந்தப்பட்ட நபர் அங்கே சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றவர்கள் மீது இதே குற்ற நடவடிக்கை பாய்ந்து இருக்கும். ஆனால் இவர் அங்கேருந்து பணி மாறிட்டார், வெவ்வேறு பொறுப்புகளுக்கு வந்துட்டார், மண்டல ஐஜி ஆயிட்டார், வேறு சில மண்டலங்களை வந்து பொறுப்பு வகிக்கிறார். அப்படி பொறுப்பு வகிக்கும் பொழுது இங்கே விசாரணை இது தவறு நடந்த உடனே இயல்பாக என்ன பண்ணுவாங்க, பதிவுத்துறையில் மேலதிகாரிகள் யார் தவறு பண்ணாலுமே அவங்க வந்து இயல்பாக இது வந்து சைபர் கிரைம் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக நீங்கள் வந்து புகார் தெரிவிச்சிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஐஜி லெவலில் கொடுக்கலாம், இல்லை அடிஷ்னல் ஐஜி லெவலில் கொடுக்கலாம், இல்லை டிஐஜி லெவலில் கொடுக்கலாம். ஏன் டிஆர் லெவலில் கூட அந்த சம்மந்தப்பட்ட டிஆர் லெவலில் கூட இதை வந்து புகார் கொடுத்துருக்கலாம். புகார் கொடுத்துருக்கும் போது இது குற்றம் யார் செஞ்சிருக்கிறாங்க, என்ன உள்நோக்கம், ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி விசாரித்து நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் அந்த நோக்கம். ஸோ அப்படி பதிவுத்துறையின் சார்பில் வழக்கு வந்து இது புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது வழக்கு விசாரணையை மேற்கொண்டு இப்போ இவர் வந்து அதுக்கு காரணமாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லி அந்த junior assistant and sub registrar இது அவருக்கு தெரிஞ்சே தான் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு சொல்லியிருக்கலாம். இல்லை ஒருவேளை இது தெரிஞ்சே கூட நடந்திருக்கலாம்.
அதெல்லாம் விசாரணையில வந்துடும்.
அந்த அடிப்படையில் தான் விசாரணை மேற்கொண்டு அவரை வந்து கைது பண்ணி இருக்கிறாங்கன்றதை நான் பார்க்குறேன்.
ஓகே.